அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவலாக நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வைகாசி மாதத்தில் வர்ற அமாவாசைக்கு ஜேஷ்ட அமாவாசை அப்படின்னு பேர். அந்த ஜேஷ்ட அமாவாசை இந்த வருடம் 2025 வைகாசி மாதம் எந்த அன்னைக்கு வருது, திதி நேரம் எவ்வளவு நேரம் இருக்குது அப்படின்னு பார்த்துடலாம் வாங்க. இந்த ஆண்டு ஜேஷ்ட அமாவாசை மே 26ஆம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு வருகின்றது. மே 26ஆம் தேதி காலையில் 11:31 மணிக்கு ஆரம்பித்து மே 27ஆம் தேதி காலையில் 9:09 மணி வரைக்கும் இந்த அமாவாசை திதி இருக்கின்றது. 26ஆம் தேதி திங்கட்கிழமையும் கிருத்திகையும் இணைந்த நாளில் சர்வ அமாவாசை வருகின்றது. சிவபெருமானுக்குரிய திங்கட்கிழமையில முருகப்பெருமானுக்குரிய கிருத்திகை நட்சத்திரத்துடன் இணைந்து இந்த ஜேஷ்ட அமாவாசை வர்றது மிக மிக சிறப்புக்குரியது. இந்த நாளில் முன்னோர்கள் பூமிக்கு வருவதாக நம்பப்படுது. அன்னைக்கு வட் சாவித்திரி விரதம் மற்றும் சனி ஜெயந்தியும் கொண்டாடப்படுகிறது. இந்த நாளில் பிரம்ம முகூர்த்தத்தில் புனித நதியில் நீராடி தியானம் செய்வது முக்கியம். தானம் கொடுக்கறதன் மூலியமா அளவற்ற அருள் நமக்கு அந்த அன்னைக்கு கிடைக்கும். பொதுவாக அமாவாசை அப்படிங்கிறது முன்னோர் வழிபாட்டிற்குரிய திதி அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். ஒரு வருடத்தில் வரும் அமாவாசையில் ஆடி மாதம், தை மாதம், மகாலய அமாவாசைகள் மட்டுமின்றி வைகாசி மாதத்தில் வர்ற அமாவாசையும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. வைகாசி மாதத்தில் வரும் அமாவாசைக்கு ஜேஷ்ட அமாவாசை அப்படின்னு இன்னொரு பேர் இருக்குது. ஜேஷ்ட அமாவாசை அன்னைக்கு முன்னோர்கள் பூமிக்கு வருகிறார்கள் அப்படின்னு ஒரு நம்பிக்கையும் இருந்துட்டு வருது. அதனால் இந்த நாளில் நம்ம பித்ரு பூஜை மற்றும் பித்ரு தோஷ சாந்தி செய்யறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த அன்னைக்கு சனி தேவனின் ஜெயந்தி அப்படின்னும் ஜேஷ்ட அமாவாசை அன்று சனி பகவானுக்கு நல்லெண்ணெய், கருப்பு எள் போன்றவற்றை நம்ம அர்ப்பணிக்கணும். சனி மந்திரத்தை உச்சரிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அரச மரத்தின் வேரில் நீர் ஊற்றி விளக்கேற்றுவதும் அந்த அன்னைக்கு சிறப்பான பலன்களை தரும். அப்படிப்பட்ட ஜேஷ்ட அமாவாசையினுடைய முக்கியத்துவம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜேஷ்ட அமாவாசை அன்னைக்கு தான் முன்னோர்கள் பூமிக்கு வராங்க அப்படிங்கிறதால அன்றைய தினம் பித்ரு பூஜை, பித்ரு சாந்தி எல்லாம் நம்ம செய்யறது முக்கியம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நாளில் செய்யப்படும் tharppanam, பித்ரு பூஜை ஆகியவற்றால் முன்னோர்களின் ஆன்மா சாந்தி அடையும் அப்படின்னும், முன்னோர்களின் ஆன்மா நம்மை வாழ்த்தும் போது நமக்கு இருக்கும் பித்ரு பாதிப்புகள் குறைந்து துன்பங்கள் நீங்க துவங்குவாங்க. இந்த ஜேஷ்ட அமாவாசையில் யோகம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜேஷ்ட அமாவாசை அன்னைக்கு சந்திரன் ரிஷப ராசியில உச்சத்தில் இருப்பார். சூரியன் மற்றும் புதன் ஆகிய கிரகங்களும் ரிஷப ராசியில் இருப்பாங்க. அதாவது கிரகங்களின் ராஜா, ராணி மற்றும் இளவரசர் 3 பேரும் ஒரே ராசியில இருப்பாங்க. இது திருமணமாகாதவங்களுக்கு திருமண வாழ்க்கைக்கு மிகவும் உகந்ததாக இருக்கும். இந்த அன்னைக்கு சூரியனும் மற்றும் புதனும் இணையிறதால புதாதித்ய யோகம் இருக்கும். சந்திரன் தவிர சுக்கிரனும் மீனத்தில் உச்சத்தில் இருப்பார். அன்னைக்கு குரு சந்திரனில் இருந்து இரண்டாம் வீட்டில் இருக்கிறதால சுனபா யோகம் உண்டாகும். sanijayanthi அன்னைக்கு சனி கிரகம் 30 ஆண்டுகளுக்கு பிறகு குருவின் ராசியான மீனத்தில் இருக்கிறது ஒரு சிறப்பான அம்சமாகுங்க. இந்த அன்னைக்கு அமாவாசையும் மற்றும் கிருத்திகையும் இணைந்து இருக்கிறதால காலையில் நீங்கள் அமாவாசை tharppanam த்தை எல்லாம் மதியத்துக்குள்ளே முடிச்சிட்டு நீங்கள் அதற்கப்புறம் நீங்கள் வந்து மறுபடியும் குளிச்சுட்டு தலைக்கு நீங்கள் வந்து கிருத்திகை வேலைகளை செய்து மாலை 6 மணிக்கு முருகப்பெருமானை நீங்கள் வந்து எப்பவும் போல் முருகப்பெருமானுக்கு படையலிட்டு சுவாமி நமஸ்காரம் செய்வது மிகச்சிறந்த பலன்களை தரும். மேலும் vaikasiamavasai அன்னைக்கு என்னென்ன செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றி அடுத்த பதிவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி பாருங்கள். இது போன்ற ஆன்மீக தகவல்களை பெற நம்ம சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.